பாவி, எனக்கு தூக்குடா. அட பாவி, எனக்கு தூக்குடா.
தூக்குடா, நீ தப்பா நினைக்காத. துணி வேலைக்கு போச்சு, தள்ளி விட்டுனேன்.
அட பாவி.
நானா உன்னை பார்த்தா அப்படி செய்யற மாதிரி தெரியலடா டேய்.
நல்லா எப்படி நம்ம ஸ்கூல் படிக்கிற, பால்வாடி ஸ்கூல் படிக்கிற மாதிரி இருக்கிற போது.
நான் என்றும் சிரஞ்சீவி நான்.
யோ யோ, கஞ்சி எத்தாலும் எத்தாலும் சொல்றிய, வீட்டுக்கு இருக்கிற வேலை யார் செய்வா?
ஆ
உங்க ஆத்தா செய்வாளா, இல்ல உங்க அப்பன் செய்வானா, இல்ல அது வாயாது வந்துக்கிறாள் உன் தங்கச்சி செய்வாளா, இல்ல உங்க அக்கா செய்வா?
ஆ ஆ
டேய், தலை சுத்தத்துக்கு வந்துட்டுக்கிறாரியா, நேரத்தோட சாப்பாடு எத்தாலி அடியா, நான் கத்த கத்தியா புடுங்க.
வா, எங்க ஆத்தா அக்கா தங்கச்சி எங்க அப்பா எல்லாம் செய்யறதுக்கு உன்னையாண்டி நான் ருப்பு விளாட்டு கட்டின்னு வந்தேன்.
அட பாவியா,
ஏய், நீ தாண்டி செய்யணும்,
நீ உரலு குத்தி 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 தான் இப்படி தேஞ்சு போய் கிடக்கு நான்.
நீ தான் செய்யணும். ஆமா, இந்த செய்ய இல்லைன்னா போடிய.
யோ யானை சரியா சாப்பாடு எத்தாலும் சொல்லல.
ஆ ஆ என்ன?
வீட்டுல ஒன்னோட ஒண்ணுக்குதா, அரிசிக்குதா, பருப்புக்குதா, எண்ணெய்க்குதா, மிளகாக்குதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய், கோயம்புத்தூர் கடுக்கு இருக்குதா பாடு.
ஏய் பாடு, எல்லாம் கேட்டுங்கப்பா. இப்பதான் ஒரு சிப்ப அரிசி வாங்கி போட்டு 2 வருஷம் தான் ஆச்சு.
கேட்டு முடியாது ஜக்காத்தியா இருக்குல்ல, நீ கேட்டு போய் குத்தல் மகனுங்கிறிய.
2 வருஷம் தான் ஆச்சு. ஊர்ல சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சிப்ப அரிசி வாங்கி போட்டு 2 வருஷத்துல ஆட்சி ஆகி போச்சா. இவன் ஆத்தா விட்டு கொடுத்தாங்கிறாப்பா.
அடப்பாவி, டேய் டேய், அந்த துணு தான் இப்படி கீரியா நல்லா?
அது மட்டும் இல்ல, இப்பதான் அரை கிலோ மிளகா தூள் அரைச்சு கொடுத்துட்டு வந்தேன். எப்பா 6 மாசம் ஆச்சு.
அடப்பாவி,
அதை நோக்கி நீ மிளகா தூள் காலி பண்ணிக்கிறா, நீ ஆத்தா விட்டு கொடுத்தாங்க சரி பாப்பா.
ஆமா, இவரு வாரியாது வாரியாது எனக்கு கொலை கொட்டுறாரு.
ஏய் ஆ
நான் எத்துமா எங்க ஆத்தா வீட்டுக்கு மூட்டை கட்டுறேன் பொட்டை.
பொடியே தம் துண்டு போறாங்க. மிளகா தூள் அதுல கம்மியா போடணும்.
சரி, நாலுல இருந்து பொடி கலக்கி வைக்கிறேன்.
ஆ இப்போ பொடி காய்ச்சி வைங்க.
என்னடா?
இல்லை அதுவே கம்மியா போடுவாங்க. நீ என்ன கூட வாய முடியுமா முடியாதா?
This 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 this.
வாய முடியுமா?
எப்பா எத்தனை பேர் அடிச்சு போட்டுக்கிறாங்க, இப்ப வச்சுதான் கீக்கு வந்துக்கிறாரு இவரு.
எத்தனை பேர் அடிச்சுட்டாங்க.
பாவியா, அதோட பாதி வெயில் போடா. டேய், நீ என்னைக்கு என்ன கை நீட்டி அடிச்சியோ உன்ன நான் வாய் போறது கிடையாதுடா.
ஆ என்னதா
உன்னாண்ட வாய மாட்டேன்டா.
தேவையில்ல, நீ வாய மட்டும் தேவையில்ல, தண்ணு மட்டும் தேவையில்ல, வாய மட்டும் கேட்டு
டேய், என்னது? உன்னாண்ட வாழ மாட்டேன் தூம.
எங்க பாப்பாடா?
டேய், போறடா எங்க ஆத்தா வீட்டுக்கு.
ஆ ஐயா, எங்க ஆத்தா வீட்டுக்கு எனக்கு தெரியாதா?
என்னடா
எங்க அம்மா வீடு வள்ளி மலை, போய் பார்த்தா தொண்டி மலை. அங்க வீட்டுல நல்லா காஞ்சிங்குது. வீட்டு மேல ஒரு ஓலை சீராம உங்க அப்பங்காரன்.
எப்பா என் குடும்பத்தை பத்தி சொல்றிய, உன் குடும்பத்தை யோகிக்குமாடா?
என்ன?
டேய், உன் தாலி கட்டி உன் வீட்டுக்கு வந்தேன் நானு.
ஆ
உன் ஆத்தாக்காரி ஆலங்காரிக்கு வர எப்படி வர?
அந்த புட்டக்காளி நத்தக்காளி போட்டு வரேன் ஜக்காத்தியாவோ
எந்த காலியோ போட்டு ஆளை கலக்கினாலே இல்லையா?
கலக்கினார். டேய் உன்னாட வாய மாட்டு போட.
சரியா? ஆமா. சரி, வாய் மாட்டி கேப்பு போவ.
டேய், நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போனேன்னா எங்க அண்ணன் தம்பி மாதிரி நிக்க வச்சு ஊத்துவாங்கடா எனக்கு.
எப்படி போ? ஆ ஆ நிக்க வச்சா எப்பா நிக்க வச்சு ஊத்துவாங்க வேண்டாம்.
ஊத்துவாங்க.
ஏய் என்ன தெரியுமா?
அது அவங்க ஊர்ல மேய்ஞ்சி சொல்றாங்க.
டேய், அட தோடப்பு கட்ட கஞ்சி நிக்க வச்சு ஊத்துவாங்கடா என் தோமை.
ஆ ஏன் உக்காந்து குடிக்க மாட்டியா?
டேய் டேய், நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு வந்து வச்சுக்க, எங்க ஆத்தா வீட்டுக்கு போ பெரிய பொங்கல் வந்தா மாரி.
நின்னுதான் குடிப்பியா? ஆ ஆஹா.
ஆமா.
எப்பா பெருமகள் வந்த மாதிரி என்னப்பா சுகியா
ஏய் அப்படின்னா
அவங்க ஊர்ல இது மேய்ஞ்சி இருந்துக்குது.
இந்த அம்மா அவங்க ஊர்ல ஒரு கூட்டு போறணும் போல இருக்குது.
என்ன மேய்ஞ்சிருக்காங்க?
அதனால்தான் இது
ஏய், எங்க போற மாமா, எங்க போற?
மூணாம் தரமா தான் என் தலைமையில கட்டி ஆயிட்டுக்கிறாங்கப்பா. ஆ
டேய், நான் உன்னாட வாய மாட்டேன், வாய மாட்டேன், வாய மாட்டேன். இப்ப நான் டைவர்ஸ் ஏதுறேன்டா.
நான் ஒன்று டைவர்ஸ் போடி.
டேய், நான் வர மாட்டேன், போறேன் என் தூமை.
டைவர்ஸ் போடியா.
டேய்,
ஏமா அரக்கோணம் அரக்கோணம் நெமிலி அரக்கோணம்.
ஓ பஸ்ஸுக்காரே, நிறுத்தியா நிறுத்தியா நிறுத்தியா?
என்னம்மா வாமா, ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வாமா.
அதே எங்க வேணா ஏறி உள்ள போடியா.
அட பாரியா.
ஏறி உள்ள தண்ணி படுவாங்க. தண்ணி இல்ல, தண்ணி புல்லாகுதா?
தண்ணிக்குதுவா?
ஏறி உள்ள வாண்டானே. ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா.
உள்ளாகுது வர சொல்லு. யோ பஸ்ஸுக்காரே.
ஏமா உனக்காக கடைசி சீட்டு காலியா இருக்குது,
டேய் கேட்டுக்கடா என் தூமை.
வாமா உன்னை ஏத்துற.
போடி உன்னை அவன் ஏத்துறானா?
ஏமா சீக்கிரமா வாமா, இன்ஜின் ஆடுது, ஆயில் சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது.
பஸ் உள்ள ஏத்துறானா?
நான் போறதுதான் போறேன்.
அது ஆயில் ஒழுங்குதா? ஓட்டர் இன்ஜின் பழுகுது. ஏம்பா டவுன்
டேய் டேய், இங்க வாடா, குல கம்யூனிட்டி இங்க வாங்க. டேய்
ஏமா அது லொக்கல் அடி கூட மாட்டேங்குது, எடுப்பா பஸ்.
யாரா பஸ்? டேய் லொக்காலா ஓய் பஸ் இரு இரு வரா.
டேய், இங்க வாடா. டேய் அரமேட்ல.
டேய் யாரா பஸ்?
டேய்
என்னை பத்தி தெரியாது.
என்னடா?
பஸ் நிக்க வச்சு கொளுத்துருவேன் நானு.
டேய் ஆமா ஆமா, நம்ம மாதிரி
ஓஹோ என்ன பஸ்?
டேய் பஸ் உம்மால ஏத்திருண்டா.
நீ ஏன்
டேய், நான் போறதுதான் போறேன். நீ என் கயித்துல கட்டின தாலிய அதை அவுத்து குத்துட்டு போறேன்.
ஆ
டேய் பையன், டேய் அட பாவிய, அட உன் தாலி அட கோவில் வாரி வெயில போட.
சரி சொல்லு. ஆ
எங்க ஆச்சா வீட்டுல இருந்து நான் கட்டியாந்தது.
ஆ
டேய், குண்டுன்னா நான கொய்யாண்ணா வாயசி பெண்ணா கால் சாவரன்னா அத்தையும் கோத்தாந்தேன்.
ஆ ஆ
என் ஜக்காத்துக்கு போந்த பையன் பாரு எப்படி இருக்கிறான், நல்லா துண்ணுபிட்டு தூள் மாட்டோம், எது விட்டு மோள மாட்டோம்.
நான் தூள் மாட்டுங்களா?
ஏன் ஒரு தாலின்னா ஒரு தங்கத்திலயோ ஒரு வெள்ளிலையோ அல்லது என்னது ஒரு மஞ்சா கொம்புலயோ கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
என் ஜக்காத்தி போந்த பையன் எப்படி கட்டி வச்சுக்கிறான், சேப் காயின் கட்டி வச்சுக்கிறான் பாரு. அட பாவிய,
பெரியவங்க சொல்லுவாங்க, மாவால கட்டுறது பூவால கட்டிக்கிட்டுவாங்க.
ஆ
அது என்ன ஒண்ணு தாலி கட்டிக்க வேண்டியதா?
டேய், இந்த தாலி ஒண்ணு கட்டுக்கிறேன் நான் நாடா சுகம் கண்டேன்.
என்ன
அது நின்னா குத்துது, ஓடியாந்தா குத்துது, உக்காந்தா குத்துது, குத்தோ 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 குத்தோன்னு குத்துறா பாவி.
ஏம்பா பொட்டிக்கார தாலி கட்டுறது எதுக்குப்பா?
என்னப்பா குத்துறதுக்கு தான்.
குத்துதானே. நான் குத்துது நீங்கிறால. இந்த குத்துதான், இந்த குத்துதான், கவுந்தடிச்சு பார்த்தா குத்துதான், மெலா காப்பாத்தா குத்துதான், குத்துதான் தாலி கட்டுறது.
ஏப்பா வா. அட பாவியா, டேய் நீ குத்தி தான் நான் கொட்டி முண்டியாக்குறேன்.
ஆ ஆ ஆ
ஏண்டா டேய், இந்த வாயா போன வயித்துல ஒரு பூசி உண்டா, ஒரு புய் உண்டா, என்னத்தரா கேண்டேன்?
ஆ ஆ
குஷிப்பிட்டு வந்துடுற பாத்ரூம்னு தெரியாத நாயும் தெரியாத நக்கிங் கிடக்குற நீ என்னடா?
அடி பலப்பற்ற நீ அப்பயே சொல்லக்கூடாதா கல்யாணம் பண்ணி வந்த உடனே என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி இல்லையான்னு? அடி பாவி, துறையில எத்தனையோ புழு பூச்சிங்களா பார்த்து நான் பூச்சாங்க உன் வயிற்று உள்ள விட்டுருமுடாடியா
வயித்துல விட்டு அது காரிங்க கிடக்கட்டும்டா.
கொடானிங்கிட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய், இந்த தாலி எத்து போய் உங்க ஓத்தாலு கட்டுவியோ இல்ல உங்க அக்காலு கட்டுவியோ இல்ல நீயே கட்டிக்கினியா அங்க உங்க அக்கா படத்துல பாத்துங்க போ.
நீ எங்க போறியா? நீ ஒன்னா மேல போறியா?
ஆமாண்டா போட.
வாடிங்க போ, நான் வேணாம்னு சொல்றேன், வாடியா.
டேய் ஏந்துங்கடா.
டேய்,
ஏய் ஆ
டேய்
நீ ஏன்டா ரொம்ப கஷ்டப்பட்டு குடுக்குற?
ஆ
எங்க அப்பா வந்து சொல்லிட்டு போனாரு, உங்க சித்தி இந்த ஊர்ல இருக்கிறாம,
ஏய் ஏத்துங்களா? ஏய் மிச்சிட போறாங்க
ஆ
அதுக்கு போய் கட்டு போ.
தல மேல ஓட்டி அந்த வீ தல.
வாடிங்க, நீ போ, நான் வேணாம்னு சொல்ல.
என்னடா? என்ன?
ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கின்னு வாய்க்கு நத்தம் இல்லை. ஆனா தாலி இல்லாத போவாத.
என்னடா?
தாலி இல்லாத போனா இது முதிரை மாதிரி 10 பேர் பின்னாலே சுத்துவாங்க. முதிரை இல்லாத மாதிரி பின்னால் 10 பேர் சுத்துவாங்க.
டே டே, எத்தனையோ பேர் இருக்கிறா.
ஜெயா
நான் பைபாஸ்ல போய் நின்னா அம்மா ராஜா ஹைகோர்ட்டு பாப்பாத்திரா நானு.
அது கட்சி வெளியே நினைக்காத.
என்னடா?
கழுத்துல தாலி இருந்தா அடே கல்யாணம் ஆகி போயிடுறா, அவங்க வீட்டுக்காரர் உதவி பண்றாரு பயப்படுவாங்க. அதனால தாலி கட்டின்னு போடு. இந்த தாலி எதுக்காக காட்டுறாங்க கழுத்துல தெரியுமா?
எனக்கு என்ன தெரிய போகுது? நீ கட்டிய நீ சொல்லடா. டே என்னடா
ஏய், ஒரு கை இல்லாத பார்த்திருக்கலாம், ஒரு கண் இல்லாத பார்த்திருக்கலாம், ஒரு காது இல்லாத பார்த்திருக்கலாம், ஒரு கால் இல்லாத பார்த்திருக்கலாம்.
உன்ன மாதிரி மீச இல்லாத பாத்துக்கலாம்.
எங்கடா தலையே இல்லாத முண்டு எங்கடா நடமாடிக்குதா?
நான் பார்த்தது இல்லையாடா.
அதுக்குதான் கழுத்துல தாலி கட்டுறாங்க.
ஐயோ ஆ
அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு அம்மியை தொட்டு அருந்துயை பார்த்து பெண்களுக்கு மெட்டி போடுறாங்களே மோதிரம், எதுக்கு போடுறாங்க?
ஆ தெரியல.
அடி பாவி, ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் பெண்கள் தனி வழி நடந்து போனா தண்ணி கொண்டாருவா, கோவிலுக்கு போனா அந்த மோதிரத்தை பார்த்து கணவனையே கண் கண்ட தெய்வமா நினைச்சு நடந்து போனோம். நீ எங்க அது மாதிரி நினைக்கிற? நீ தான் கண்டவனையே கண் கண்ட தெய்வமா நினைக்கிறீங்க.
டேய் உன்னை வாட்டி சொன்னேன்.
நல்லா கேட்டுக்குப்பா. அவ காலில் மோதிரம் கிட்ட பாருப்பா, மோதிரம் எங்க போச்சு பாரு.
டேய் நேத்தாண்டா கேட்டு நாங்க சேர்த்து புண்ணியாதீங்களாடா.
டேய் டேய், அது நேத்துக்குடா, அது தேஞ்சு போகுதுடா, தேஞ்சு போகுது அது.
ஆ பேச்சு வாங்கி சாப்பிட்டாளா?
இருக்கும் இருக்கும்.
ரெண்டு கொட்டை கொடுத்தானா?
மூணு கொட்டை கொத்தா.
ரெண்டு கொட்டை.
கசமாலமே.
எப்பா தாலி கட்ட போறேன், தாலி கட்டின்னு போ. ஒரு மோளம் ஒண்ணாட்டி மோளம்.
இது ஏடா உன் போய் தாலி எடுத்துட்டா சொல்லக்கூடாதுன்னு நான் முண்டு போட போடா பாவி.
ஆ ஆ தாலி எடுத்துட்டாப்பா. என்னத்துக்கா? ஆனா போடுறா கம்யூனிட்டி முண்டு போட போனா செத்தாதானே முண்டு போட போடணும் அவனுக்கு.
ஏய் ஓ அப்படியா?
சண்டையில தாலி எடுத்துட்டான், அதனால மோளாடி ரெண்டாவது கட்டு பாருப்போம்.
ஆஹா அப்படியா?
சுபோதயம் இன்னும் கூத்தம்பாக்கம் சுகம் மிருதங்காரன் மாண்டு வைகுந்தபடி அடைந்தபடியால்
ஆ
அட பாவி, தாலியா இருக்கும்.
ஏய்
மல்லிகுடியார் கொடுத்தால் வாடி வருங்கள் கிராமத்தில் அனைவரும் சேர்ந்து செம்பு காணிக்க அளித்திருக்கிறார்.
ஆ
சுபோதயம்.
சீ, கசமா இருக்க.
இரு இரு
ஏய் என்னடா?
சொல்றா புள்ளியா முல்லையா.
ஏங்கடா சாவு போல அடிக்கிறாங்க. என்னடா வாயிட்டாங்க? செத்து போட்டா எடுத்து போடு, செத்து போட்டா எடுத்து போடு. போட்டிங்களா போ.
என்னப்பா
அந்த கம்யூனிட்டி என்ன பண்ற பாத்தியா? மக்காலா ஓய் சாவு போல அடிக்கிறான் பாரு.
என்ன பண்ணா? சரி. ஆ ஆ
நீ என்ன பண்ற? அழகா ஒரு பாட்டு வாசி, ஆனா அந்த மக்கால போய் போல அடிக்கூடாது.
ஆ இங்க வாடா டேய், இங்க வாடா டேய் சின்ன ஒரு பெருமை. ஏடா டேய் இருடா டேய்,
என்ன தாலி வாங்குறா? ஏப்பா தாலி வாங்குறியாப்பா?
அதுக்கு தானே நாங்கிறேன்.
எப்பா இது வாங்கி இவரு கட்டலான்னு பாக்குறான்.
அப்பா அவர் தாலி அறுத்தவரு கொடுக்காத.
நீ நல்ல பாட்டா வாசி.
பாவியா. டேய், நீ கட்டதான் போறியா?
ஐயா
அது பாரு.
பாட்டு கேட்டியா?
அட பாவியா, நீ கட்டதான் போறியா? கைத்துல அறக்க தான் போறியா?
சந்திரமதிய புள்ளி காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு
காட்டிற்கு ஏனால
அடில்றியா? பாட்டுக்கு போன என்ன?
அட பாவியா.
டேய் அட கம்மியாடி பையா, உனக்கு அது வந்தா இப்படி நேரா போ, மொத்தமே ஏறிக்கார தான்.
ஏய் சந்திரமதி அது மாதிரி பாடுவாங்களா?
அட யார காட்டுக்குடா டேய் வாட்டுக்குடா.
காட்டுங்களா? காட்டுக்கு போன என்ன கண்மணி வரவு காணே நோகுதே என் கொண்டி ஐயோ.
டேய், சரிண்ணே கொண்டியா.
ஏடா
சீ, கசமா இருக்கும்.
அப்படிதான் பாடுவாங்க. எப்படி கொந்தா நோகுதே என் கொந்தி ஐயோ.
வாடா. ஆ
நான்
ஏய்
ஓ ஓய்
அத்தத்தையே அனாத்தா. டேய் வேறங்க ஏன்?
ஓய் ஓய் கையெழுத்து கும்பிடுறேன். அவரு கூட பொட்டிக்கிறா போ.
என்னப்பா?
கையெழுத்து கும்பிடுறேன். நீ எழுந்து கூட்டியான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
அப்படியே உட்காருங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறணும்
என்ன?
டேய், என்னது அப்ப சொல்லுவாங்க.
தாலிடியா, தாலி ஏறணும்.